கிரெப் சுழற்சியின் மறுபெயர்கள் என்னென்ன? டிசிஏ சைக்கிள், சிட்ரிக் அமில சுழற்சி, ட்ரை கார்பாக்சிலிக் அமில சுழற்சி, மேற்கண்ட அனைத்தும். நம்பர் டூ, கிரெப் சுழற்சியை கண்டறிந்தவர் யார்? One Sir Hans Krebs nineteen thirty seven, Robert Hooke nineteen sixty seven, Robert Brown nineteen forty seven, Hertwig nineteen thirty seven. Krebs சுழற்சியில் முதலில் கிடைக்கும் அமிலம் எது? Succinic acid, fumaric acid, malic acid, citric acid. Dash தொகுதி இருப்பதினால் கிரெப் சுழற்சி டிசிஏ சைக்கிள் என அழைக்கப்படுகிறது. C O H, C O O H, C O O H, C H O, C H O. ஐந்து, பைருவிக் ஆசிட் ஒரு கார்பன் மூலக்கூறை இழந்து டேஸ் ஆக மாறுகிறது. Succinic acid, acetyl CoA, citric acid, fumaric acid. Krebs சுழற்சிக்கு சுழற்சி எங்கு நடைபெறுகிறது? சைட்டோபிளாசம், பசுங்கணிகம், மைட்டோகாண்ட்ரியா, ரிபோசோம்கள். கிரெப் சுழற்சிக்கு தேவையான பெரும்பாலான நொதிகள் மைட்டோகாண்ட்ரியாவின் டேஷ் பகுதியில் உள்ளது. மேட்ரிக்ஸ், கிறிஸ்டா, வெளியுறை, உட்சவ்வு ஆர் உள்ளுறை. ஆல்பா கீட்டோ குளுட்டாரேட் எத்தனை கார்பன் மூலக்கூறை உடையது? Five, three, six, seven. Dehydrogenase நொதிகள் மைட்டோகாண்ட்ரியாவின் எப்பகுதியில் காணப்படுகிறது? கிறிஸ்டா, மேட்ரிக்ஸ், உட்சவ்வு, வெளியுறை. கிரெப் சுழற்சியில் ஏடிபி எந்த நிலையில் உருவாகிறது? Citric acid, isocitric acid, succinyl CoA, succinic acid, fumaric acid, malic acid.
கிரெப்ஸ் சுழற்சியில் F A D H two எப்படி நிலையில் உருவாகிறது? Citric acid, isocitric acid, succinyl CoA, succinic acid, succinic acid, fumaric acid. Krebs சுழற்சியில் N A D P H two எப்படி நிலையில் உருவாகிறது? Isocitric acid, alpha ketoglutaric acid, alpha ketoglutaric acid, succinyl CoA, malic acid, oxalo acetic acid, மேற்கண்ட அனைத்தும். ஒரு அசிட்டைல் கோஏவிற்கு எத்தனை காம்போனன்ட்ஸ் கிடைக்கிறது? Three N A D H, one F A D H, ஒரு ஏடிபி, மேற்கண்ட அனைத்தும். கிரெப்ஸ் சுழற்சியில் மொத்தம் எத்தனை ஏடிபிக்கள் கிடைக்கிறது? ஏ எட்டு, இருபத்தி நாலு, பதினெட்டு, பதினாலு. ஆக்சிகரண பாஸ்பாரிலேஷன் வினைகளில் அதிக சக்தியை தரும் சுழற்சி எது? கிளைகாலிசிஸ், கிரெப்ஸ் சுழற்சி, எலக்ட்ரான் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம், மேற்கண்ட அனைத்தும். Like, share, subscribe and comment it. Thank you.